வணக்கம் and welcome to Primss Vlog, where everything is delight. எல்லோரும் சுகமா இருப்பீள் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த குக்கிங் vlog ஆரம்பிக்கிறேன். தம்ப்நெயில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் இவ சுண்டைக்காயில ஏதோ செய்யறதுக்காக வந்திருக்கா அப்படின்னு. பீடிகையெல்லாம் ரொம்ப வேண்டாம், கை நிறைய சுண்டைக்காயோடையே நான் உங்களை நேராக பார்க்க வந்துட்டேன். இது வந்து வீட்டு தோட்டத்தில் காய்ச்ச ஃப்ரெஷ்ஷான சுண்டைக்காயோட தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். இந்த சுண்டைக்காயோட குணநலன்கள் அப்படின்னு பார்த்தா எக்கச்சக்கமாக சொல்லிகிட்டே போகலாம், அதுக்கு ஒரு தனி வீடியோவே வேணும். ஷார்ட்டாக சொல்கிறேன். இதில் ஃபைபர் நார்ச்சத்து மிக அதிகமானது, கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது, ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான வஸ்து இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய கட் மெயின்டெனன்ஸ், அதாவது உங்கள் இன்டெஸ்டைன் மெயின்டெனன்ஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் உள்ள கழிவுகள் எல்லாத்தையும் அகற்றிடும். ஸோ வாரத்துக்கு ரெண்டு தடவை இதை நாம் சேர்த்துட்டோம்னா உணவில் ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் மிகவும் குழந்தைகளுக்கு இதை சேர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். சரி, இதை எப்படியெல்லாம் சேர்ப்போம்? நமக்கு தெரிஞ்ச வகை இந்த மூணே மூணு தான். ஒன்று இந்த சாம்பாரில் போடுவோம், இல்லை வெத்த குழம்புல போடுவோம், இல்லை நல்லா காய வச்சு வெத்தலாக போட்டு அதில் உப்பையும் போட்டு இல்லாத சத்தெல்லாத்தையும் எடுத்துட்டு சாப்பிடுவோம். இதுதான் நம்மளுடைய வழக்கம். ஆனால் இதை பாரம்பரிய வகைப்படி தொகையலாக கூட பண்ணி சாப்பிடலாம். அதுவும் குழந்தைகள் விரும்புகிற மாதிரியும் சாப்பிடலாம். ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் பேசுறியே, குழந்தைகளுக்கு பிடிக்குங்கிற, ஆனால் சுண்டைக்காயை சாப்பிடணுங்கிற, ம் இதுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோவோட கடைசியில் சேச்சா சூப்பராக குழந்தைகள் சாப்பிடுவாங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல வைக்கிறது என்னுடைய கடமை. இனிமேல் டைம் வேஸ்ட் பண்ணாமல் சுண்டைக்காயை தொகையல் பண்ண போகலாம். அதுக்கு முன்னால் இது வரைக்கும் Primss Vlog subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் தொடர்ந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. வாங்க முதல்ல இதை எல்லாத்தையும் நசுக்கணும், அதோடைய ப்ராசஸ் எல்லாத்தையும் சொல்கிறேன். வாங்க போகலாம்.
ஸோ நூறுலேருந்து நூத்தி ஐம்பது கிராம் சுண்டைக்காயை நல்லா விதைகள் வெளி வர்ற மாதிரி நல்லா இடிச்சு எடுத்துக்கலாம். அடுத்து கேஸ்ல ஒரு கடாயை போட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊத்திக்கிறேன். இது நல்லெண்ணெயில தான் வதக்கணும். அப்பதான் இது வந்து ருசியும் நல்லா இருக்கும், அதில் உள்ள சத்துகளும் எங்கேயும் போகாம இருக்கும். ஸோ காஞ்ச இந்த எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா சுண்டைக்காயை போட்டு நல்லா நிறம் மாறும் வரைக்கும் இதை வதக்கணும். ஒரு ஆறுல இருந்து ஏழு நிமிஷம் ஆகும் இது மாதிரி நல்லா கலர் மாறி வதங்கிறதுக்கு. இந்த மாதிரி வதக்கிறதுக்கு காரணம் இதுல உள்ள கசப்பு தன்மையை எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் குறையும். அதே மாதிரி இது குழந்தைகள் கூட சாப்பிட பிடிக்கிறதுக்கான முக்கியமான ப்ராசஸ் இது. ஸோ ஊற்றின எண்ணெய் எல்லாமே அதை உள்வாங்கி நிறம் மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணி வதக்குவோம். இத கருகு அடிச்சிடக்கூடாது. நல்லா வாசனை கமகமான்னு வரும்போது இந்த ஸ்டேஜ்ல நாம அதை எடுத்து தனியா எடுத்து வச்சிடலாம். அடுத்து அதே கடாயில ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் அல்லது வெண்ணெய் இல்ல நல்லெண்ணெய் சேர்க்கலாம். நான் இன்னைக்கு நெய் சேர்க்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்க்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா ஸ்லோ மீடியம்ல பொறுமையா வாசனை வர வரைக்கும் இதை நிதானமா வறுக்கணும். ஹை ஃபிளேம்ல வச்சா டக்குன்னு கருகிடும், இன்னொன்னு டேஸ்ட் கொடுக்காது. எந்த தொகையலா இருந்தாலுமே வதக்கும் ப்ராசஸ்ல நிதானமா நம்ம வறுத்தோம்னா அதோடைய ஃபைனல் ப்ராடக்ட் சூப்பரா இருக்கும். இப்ப கடலை பருப்பும் உளுத்த பருப்பும் லைட்டா கலர் மாறும்போது காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சுல இருந்து ஆறு அளவு போடுறேன். இது காரத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க சேர்த்துக்கலாம். ஆஹ் நான் சொல்ற அளவுகள் எல்லாமே கரெக்டா ஒரு நாலு பேர் தாராளமா சாப்பிடுற அளவுகள் தான். ஸோ மிளகாயும் ஸ்லைட்டா கலர் மாற ஆரம்பிச்ச உடனே ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு கருவேப்பிலையே சேர்த்துக்கலாம். அடுத்து குழந்தை கூட இந்த தொகையில சாப்பிடணும் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு மேஜிக் சொல்றேன்னு சொன்னேன் இல்லையா, அது இந்த வெங்காயத்துலதான் இருக்கு. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி இதுல சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயமும் நன்னா வதங்கணும். ஆஹ் தொகையல் நல்ல மணமா வரதுக்கு இந்த வெங்காயம் சேர்வை அப்படிங்கிறது முக்கியமான ப்ராசஸ். ஒரு ஆறு நிமிஷம் மீடியம்ல வச்சு இந்த அளவு வெங்காயம் கலர் மாறி வதங்கி வரணும். இப்ப கேஸை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்லயே ஜீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்கிறேன். இந்த சூட்ல அது வறுபட்டாலே போதும். அடுத்து அதே சூட்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதாங்க. சோ சுண்டைக்காய் பிளஸ் வெங்காயம் பருப்பு வகைகள் எல்லாத்தையும் வதக்கின ரெண்டுமே ரெடி. இது ரூம் டெம்பரேச்சர் வரும் வரைக்கும் இதை கூல் பண்ணணும். ஸோ வெயிட் பண்ணுவோம். அப்புறமா இதை உப்பு சேர்த்து அரைக்க வேண்டியதான். இப்ப இத சுண்டைக்காய் பிளஸ் வெங்காயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகாய், ஜீரகம், கருவேப்பிலை இந்த மிக்சரையும் பிளஸ் தேவையான அளவு உப்பையும் மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்து இதை அரைச்சு எடுத்துன்னு வரலாம் மிக்சியில. ஸோ இப்ப ஜம்முன்னு இந்த அளவுக்கு அரைச்சு எடுத்துன்னு வந்தாச்சு. ஆஹ் ஒரு பாத்திரத்துல இதை மாத்திட்டு இதுக்கான தாளிப்பு என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதே கடாயை போட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, பத்துல இருந்து பதினஞ்சு கருவேப்பிலை, வாசனைக்காக ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். இந்த நேரத்துல பச்சை மிளகாய் போட்டாலும் இன்னும் சூப்பரா இருக்கும். ஸோ இதை தாளிச்சு இந்த தொகையல்ல சேர்த்து கலந்துட வேண்டியதான். அவ்வளவுதாங்க, சூப்பரான சுண்டைக்காய் தொகையல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுத்து. இத உங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா சர்விங் பவுல்ல மாத்திட்டு காட்டுறேன் வாங்க.
தொகையல் எப்படி வந்தது? ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருந்ததுல குழந்தைகளும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு அதில் ஒரு சில சில மாடுலேஷன்ஸ் நம்ம பண்ணினோம் அப்படின்னா இந்த சுண்டைக்காயோடைய கசப்பு தெரியாமல் அவங்களுடைய வயத்துக்குள்ளே இதை செலுத்திடலாம். செய்து பாருங்க, எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் this is Priya Ramkumar signing off. Stay safe, stay healthy. Thanks for வாட்சிங். Bye bye.